திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் மூவகை ஜீவவர்க்கம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். பெத்தத்த சித்தொடு பேன் முத்த சித்து அது ஒத்து இரண்டிடை ஊடுற்றார் சித்துமாய் மத்தத்து மும்மலம் வாட்டுகை மாட்டாதார் சத்தத்து அமிழ்ந்து சகலத்து உள்ளாரே. பெத்தத்த சித்து அப்படிங்கிறது ஆன்மா, முத்த சித்து என்பது சிவம். இந்த ரெண்டும் ஒருமைப்பட ரெண்டிலும் நிற்கக்கூடியவங்க தான் சீவன் முக்தர்கள். சித்துமான சிவமாயும் மலமயக்கத்தை முற்ற முழுதும் கழிக்க மாட்டாமல் அதனை கழிக்கும் பொருட்டு முயலக்கூடியவங்க சாதகர்கள் என்று சொல்லக்கூடியது. பெத்தத்த சித்தோடு பேன்முத்த சித்தத்து அப்படின்னா மூலமாகிய அந்த முதல் மலம் ஆணவ மலம், அதில் பிணிப்புண்டு இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானகலர், அவங்களுக்கு ஆணவ மலம் மட்டும் இருக்கும். அவங்க முத்தி நிலையில் ஞானமயமான சிவமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒத்து இரண்டிடை ஊடுற்றார், அவங்க யார் அப்படின்னா ரெண்டு மலங்களை இருக்கக்கூடிய பிரளயாகலர். அவங்களில் பக்குவமாக இருக்கக்கூடியவங்க ஞானி ஆயிடுவாங்களாம். ஒத்தி இரண்டிடை ஊடுற்றார் சித்துமாய் அப்படின்னா அவங்க ஞானி ஆயிடுறாங்க. மத்தத்த மும்மலம் வாட்டுகை மாட்டாதார் சத்தத்து அமிழ்ந்து சகலத்து உள்ளாரே. மற்ற இந்த மூன்று மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களையும் அதோட வலிமையை குறைக்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க சகலர். அவங்க சூட்சும உடம்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விஞ்ஞானகலர் வந்து முத்தி நிலையில் சிவமாகவே ஆயிடுவாங்க. பிரளயாகலர் ஞானி ஆயிடுவாங்க. சகலர் வந்து சூட்சும உடம்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அந்த பிரளய காலத்தில் இப்படியெல்லாம் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். சிவமாகி ஐவகை திண்மலம் செற்றோர் அவமாக சித்தர் முத்தாந்தத்து வாழ்வார். பவமானது தீர்வோர் பசு பாசம் அற்றோர் நவமான தத்துவம் நாடி கண்டோரே.
சிவமாகி ஐவகை திண்மலம் செற்றோர், இந்த 5 வகையான மலங்களையும் வென்ற ஞானிகள் அவமாக சித்த முத்தாந்தத்து வாழ்வார், சாயுச்சியம் பெற்று வாழ்வாங்க. இந்த ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், திரோதாயி என்று சொல்லக்கூடிய 5 வகையான மலங்களையும் வென்றவர்கள். பவமான தீர்வோர் பசுபாசம் அற்றோர் நவமான தத்துவம் நாடி கண்டோரே. பசுஞானமும் பாசஞானமும் இல்லாமல் இந்த 9 வகையான உண்மை வடிவை உணர்ந்தவங்க பிறவிகளை ஒழிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த நவ தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னா சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், திருமால், பிரம்மன் என்று சொல்லக்கூடியது. இந்த நவ திரு பேதமாகி இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள் பிறவி நோயை நீக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் அந்த மலம் நீங்கள் பெற்று அவங்க ஞானி ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? இதை நம்ம கண்ணப்பர் புராணத்தில் அவர் திருக்காளத்தி மலையை அங்கே ஏறும்போதே அவர் எப்படி ஆனாருங்கிறத காமிக்கிறாரு பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான். முன்பு திருக்காளத்தி முதல்வனார் அருள் நோக்கால் இன்புறவே அகத்து இருந்து பொன்னானார் போல் யாக்கை தன் பரிசும் வினையிரண்டும் சாரும் மலம் மூன்று அற அன்பு பிளம்பாய் திரிவார் அப்படின்னு சொல்லி அங்கே திருக்காலத்திலிருந்து இருக்கக்கூடிய இறைவனுடைய திருப்பார்வை கிடைச்சதுனால அவரோட ரசக்குளிகை மாதிரி இரும்பு பொன்னாக மாறுறது மாதிரி அவருக்கு கண்ணப்ப நாயனாருக்கு 2 வினைகளும் மும்மலங்களும் நீங்கி அன்பே வடிவாக இருந்தார். நல்வினை தீவினை என 2 வினையும் மும்மலங்கள் ஆணவம் கண்மம் மாயை இந்த மலங்களும் நீங்கி அவர் அன்பு திருவுருவமாக இருந்தாருன்னு சொல்லி காமிக்கிறாரு. நவ தரு பேதம் அப்படிங்கிறத நம்ம சித்தியார் பாட்டு சொல்லுது. சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவன் திகழும் ஈசன் உவந்து அருள் ருத்திரன் தான் மாலயன் ஒன்றினோடு ஒன்றாய் பவம் தரும் அருவ நாளிங்கு உருவம் நாளும் உபயம் ஒன்றாய் நவதரு பேதம் ஏகநாதனை நடிப்பன் அப்படின்னு சொல்லி சித்தியார் பாட்டு காமிக்குது. திருச்சிற்றம்பலம்.